Assalamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளுக்கு அப்புறம் Japan beauty collections நான் கொண்டு வந்திருக்கேன். இதில் அகைன் வந்து ஒரு 2 கலெக்ஷன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாமே நம்ம அப்டேட் பண்ணியிருந்தோம் தான் குரூப்பில். பட் இருந்தாலும் சரியான முறையில் அப்டேட் பண்ணல. ஸோ அதனால தான் வந்து இந்த வீடியோ உங்களுக்காக. இந்த கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பாருங்கள். கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. கலர்ஸ் எல்லாமே பாருங்கள். கவரோடையே போடுறது கொஞ்சம் கிளியராக இருக்காது தான், பட் இருந்தாலும் இருங்களே, இன்னும் பெட்டராக நம்ம வியூ பண்ணுவோம். ஓகே, இந்த கலர் எப்படி இருக்குன்னா ஒரு சாரி எடுத்தே காட்டும். இது ஆல்ரெடி நம்ம அப்டேட் பண்ணது தான். பாருங்கள், சாரி வந்து இந்த லுக்கில் தான் இருக்கும். கலர் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ நல்ல கலர் எல்லாமே. இதில் ஒன் பை ஒன்னாக நான் காட்டுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர், ரிஃப்ளெக்ஷன் தான் அதிகமாக இருக்குது என்ன. ஓகே, ஸோ இதில் க்ரீன் கலரில் எத்தனை இருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 பீஸ் கிட்டே இருக்குது. ஸோ அதை நார்மலாக பார்க்கும்போது உங்களுக்கு இந்த லுக்கில் இருக்கும். சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா டார்க் க்ரீன் கலர். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயலட் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு 4 பீஸ் இருக்குது. இதோடைய கலர் பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்ல கலர் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மரூன் கலர் மாதிரி, ரெட் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல, செம்ம சாரீஸ் இது. இதெல்லாம் பிளாக் கலர், அந்த கிரே கலர் மாதிரி ஒன்று. அதை நம்ம ஆல்ரெடி நிறைய அப்டேட் கொடுத்துருப்போம். ஓகே, இனி அடுத்த பண்டில் போகலாம். கிரே கலர் மாதிரி சூப்பராக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 1 2 சாரீ இருக்குது. அப்புறம் க்ரீன் கலர், இதில் பார்த்தீங்கன்னா 3 பீஸ். அப்புறம் மெரூன் கலர், ஆமாம் மெரூனா ப்ரௌன், அது நல்லா இருக்குது. மெரூன் கலர் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ராயல் ப்ளூ கலர், அதில் ஒரு 3 பீஸ். அப்புறம் பிங்க் கலர், இது வந்து ஏதோ ஒரு பிங்க்னு சொல்லுவாங்களே, மெஜெண்டா பிங்கா சம்திங் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. ஓகே, அப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இது யூனிஃபார்ம் தான். ஸோ உங்களுக்கு எத்தனை பீசஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். பட் வந்து நீங்கள் 1 or 2 days wait பண்ணுற மாதிரி வரும். இது வந்து ஸ்கை ப்ளூ மாதிரி, ஓகேங்களா. அப்புறம் வந்து ரெட் கலர். ஓகே, அப்புறம் லைட் கலரில் இதில் பார்க்கலாம். இது ஆக்சுவலாக வந்துட்டு பார்க்குறதுக்கு நேரில் பார்க்க சூப்பராக இருக்குது. ஆனால் ஃபோட்டோவாக எடுக்கும்போது அந்தளவுக்கு என்னால் அதை கரெக்டாக கொண்டு வர முடியல. பட் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். க்ரீன் கலர், ஒரு பிஸ்தா க்ரீன் கலர் மாதிரி இது. அப்புறம் மெரூனில், அப்புறம் பிங்க்கில்.
ஸோ எல்லாமே யூனிஃபார்ம் தான். ஓகேங்களா? இதில் எதுவும் யூனிஃபார்ம் கிடையாது, இதுலேயும் யூனிஃபார்ம் கிடையாது. இந்த கலரில் உங்களுக்கு யூனிஃபார்ம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு யூனிஃபார்ம் இருக்குது. மற்ற இதுலேயுமே யூனிஃபார்மாக இல்லை. எல்லோ, இந்த மெரூன் மாதிரி வருது. அப்புறம் sky blue and royal blue மாதிரி வருது. அப்புறம் ஒயிட் கலர். ஒயிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த க்ரீன் மாதிரியும் வரும், அப்புறம் எல்லோ மாதிரியும் வரும், இது லைட் ஸ்கை ப்ளூ மாதிரியும் வரும். அப்புறம் கிரே கலர் ஒன்று இருக்குது. ஆனால் வந்து ஃபுல்லாக சாரீ உள்ளே பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். பார்டரில் மட்டும்தான் கலர் டிஃப்ரெண்ட் நமக்கு தெரியும். இந்த இதில் பாருங்களேன், லைட்டாக அந்த க்ரீனிஸாக கொடுத்துருப்பாங்க ஃப்ளவர். அப்புறம் அந்த கிரே கலரில் பாருங்கள். ஓகே, அடுத்த பண்டல் போகலாம். ரேட் எல்லாமே வந்துட்டு நீங்கள் புதுசாக தெரிஞ்சுக்கிறவங்களா இருக்கீங்க, இல்லை புதுசாக வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு ரேட் டீட்டெயில் எல்லாமே அப்டேட் பண்ணுறேன். ஓல்டு கஸ்டமராக இருக்கீங்க அப்படின்னா ரேட்டில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, அதே ரேட்டு தான். மோத்திக்கிற நம்ம என்ன ரேட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோமோ அதே தான். ரேட்டில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இப்போ வரைக்கும் மாறலை. மேபி ஃப்யூச்சரில் மாறினா அது கம்பெனியில் நம்ம வாங்குறதை பொறுத்து. ஏன்னா இப்போ யாஸ் நம்ம பொதுவாக இப்போ எடுக்கிறது இல்லை, கொஞ்சம் ஸ்டாப் பண்ணியிருக்கு. அது கொஞ்சம் நாள் ஆகும். நான் இந்த ஜிஎஸ்டி ப்ராப்ளம்ஸ் இதெல்லாமே வந்துட்டு கொஞ்சம், ஐ மீன் எப்படி சொல்கிறது, ரேட் எல்லாமே கொஞ்சம் ஜிஎஸ்டிலாம் சேர்க்கும் போது ரேட் இன்க்ரீஸ் ஆகுது. நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் வந்துட்டு இப்போதைக்கு வந்து அதை எடுக்கலை. பட் வந்து எடுப்போம், கண்டிப்பாக எடுப்போம். ஓகே, அப்புறம் இது ஸோ இதெல்லாம் நல்லாயிருக்கும், நல்லா யூனிஃபார்மாக இருக்குது. 1 2 3. அப்புறம் இந்த கலர், இது பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் இதில் கலர் கம்மியாக தான் இருக்குது. 1 2 3. ஓகே, அப்புறம் கிரே கலர் மாதிரில உள்ளதில் 2 பீஸ் இருக்குது. அப்புறம் க்ரீனில் 3 பீஸ் இருக்குது. 1 2 3. ஓகே, அப்புறம் இதில் பார்க்கலாம். இதெல்லாம் நியூ மாடல் தான், பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் நான் ஆர்டர் போட்டது எவ்வளோ பீசஸ் தெரியுமா? நான் போட்டதெல்லாம் பாதி தாங்க வந்தது.
சீசன் டைம் வேறு. இந்த சீசன் டைமில் இப்படி தான். பொதுவாகவே சீசன் டைமில் ஒரு கலெக்ஷன்ஸ் எடுக்கிறதுக்குள்ளே நாக்கு தள்ளிருங்க. அதனால தான் வந்து புதுசு புதுசாக இப்போ கலெக்ஷன்ஸ் போடுறது. இதெல்லாம் வந்து ரெகுலராக ஓடுறது, வெறித்தனமாக போகுங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கில் போகும் ஒரு நாளைக்கு, அவ்வளோ சாரீஸ் போகும். ஆனால் நம்ம வந்து அதில் இப்போ ஒரு 200 சாரி எடுக்கிறோன்னா மற்றவங்களாம் வந்து 1000 1100 சாரி எடுப்பாங்க. ஸோ நம்மளை விட மற்றவங்களுக்கு முக்கியத்துவம் அதிகமாக போகும். அதனால தான் வந்து கலெக்ஷன்ஸ் எடுக்கிறதுக்கே நாக்கு தள்ளுது. இது பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ கலர் தெரியுதா? ஆல்ரெடி அப்டேட் பண்ணது தான். இது கிரே கலர், கிரே கலர் தான் அது. ஓகே, இது பாருங்கள், இதில் நிறைய பீசஸ் இருக்குங்க. பீசஸ் அதிகமாகவே இருக்குது. இது பாருங்கள், royal blue colour. Royal blue பொதுவாகவே வந்துட்டு நல்லா ஓடிடும். அப்புறம் ஸ்கை ப்ளூ, இந்த பிங்க்கு நிறைய பீசஸ் இருக்குது. அப்புறம் royal blue, orange, pink, sandal எல்லாம் கலந்த மாதிரி ஒன்று. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா க்ரீ, எல்லோ, இந்த நேவி ப்ளூ மாதிரி உள்ளது. அப்புறம் அந்த பிங்க், ரெட்டு எல்லாம் கலந்து வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து குயிக்காக போயிடும். இது ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. அப்புறம் இந்த கலர் இதுவும் போயிடும் சீக்கிரமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் கலெக்ஷன் ஃபுல்லாகவே காமிச்சிட்டேன். இதில் பெருசாக டீட்டெயில் கொடுக்கணும்னு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் WhatsAppல் மெசேஜ் பண்ணால் போதும், நான் எல்லா அப்டேட்டும் கொடுத்துருவோம். மற்றபடி பார்த்தீங்கன்னா ரெகுலராக என்ன ப்ரைஸ் அப்டேட் பண்ணுறோமோ அதே தான் இந்த சாரீஸ்க்கும், பெருசாக எந்த ஒரு மாற்றமும் இல்லை. Okay, thank you friends.